அனைவருக்கும் வணக்கம். இது தெய்வீக மலர்கள் என்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் பூக்களை பற்றியும் அந்த தெய்வத்திற்கு அதை எப்படி சமர்ப்பணம் செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய பூ என்ன அப்படின்னாங்க, கரவீரம் அப்படிங்கிற பூவுங்க. இது என்ன புதுசாக இருக்குது, இது கேள்விப்படாத மாதிரியான ஒரு பூவாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது கரவீரம், அதாவது இது இன்னும் சொன்னோம்னா அலரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நம்ம புரிகிற மாதிரி சொல்லணும்னா இது என்னன்னாங்க, அரளிப்பூ தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அரளிப்பூவில் பல வகைகள் இருக்குது. அதில் செவ்வரளி இருக்குது, வெள்ளை அரளி இருக்குது, இப்படி பல வண்ணங்களில் அரளி இருக்குது. இந்த அரளிப்பூவுடைய தெய்வீக குணங்கள் பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நம்ம அஷ்ட புஷ்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அஷ்ட அப்படின்னா எட்டு, எட்டு வகையான மலர்கள் சொல்கிறாங்க. அது என்னென்ன 8 வகையான மலர்கள் அப்படின்னா, உதாரணத்துக்கு செண்பகம், செந்தாமரை, புன்னை, அதே போல் நந்தியாவட்டை, இது மாதிரி எருக்கம்பூ, இந்த மாரி இருக்கக்கூடிய அஷ்ட புஷ்பங்களில் இந்த அரளிப்பூ வந்து ஒரு பூங்க. இந்த பூ வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு பூவாகும். இப்போ நம்ம வந்து சிவபெருமானுக்கு இந்த பூக்களை சமர்ப்பணம் செஞ்சு வணங்குவாங்க. அப்படி பண்ணும் பொழுதுங்க 8 வகையான மந்திரங்களை சொல்லி 8 வகையான மலர்களை இறைவனுக்கு 8 இடங்களில் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது இந்த அரளிப்பூவை சிவபெருமானுடைய தோள்களில் வச்சு வணங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பூ அஷ்ட புஷ்பார்ச்சனைன்னு சொல்லுவாங்க. அப்படி சிவபெருமானுக்கு செய்யும் பொழுது நாம் ஓம் ஹைம் கவசாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரளிப்பூவை சிவபெருமானுக்கு நாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பூவானது துர்க்கைக்கு ரொம்ப பிடிச்சமான மலர், அம்பிகைக்கு ரொம்ப பிடிச்சமான மலர். இப்படி நாம் நிறைய இந்த பூவை பற்றி சொல்லிட்டு போகலாம். இப்போ நாம் இந்த பூவை பற்றி இன்னும் சொல்கிறோம், தொடர்ந்து பாருங்கள்.
ஞானசம்பந்தரின் திருக்கோகர்ண பதிகம். அதில் சிவபெருமான் சடையில் கொன்றை, எருக்கு, வன்னி ஆகிய மலர்களோடு அலரியும் அணிந்தவர் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது இந்த அரளிப்பூ.
இந்த அரளி மலர் மகாவாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த மலராகவும் கருதப்படுகிறது. அரளிப் பூ கொண்டு வந்தே எங்கள் அபிராமியை பூஜை செய்தால் அளவில்லாத செல்வத்தை அவள் அகமகிழ்ந்தே தந்திடுவாள் என்று சொல்கிறது மலர் சோத்திர பாடல். அதேபோல இந்த அலரி என்று இந்த பூ சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த பூ அலரி என்றே சொல்லப்படுகிறது. அதே சமயம் சங்க இலக்கியங்களில் கரவீரம் என்றும் இந்த பூ சொல்லப்படுகிறது. அதேபோல இந்த மலருக்கு ஒரு சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு நிற அரளி மலருக்கும் மிக அழகான பலன் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதேபோல இந்த மலருக்கு விஞ்ஞானபூர்வமாக காற்றில் உள்ள கார்பனின் அளவை குறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்போ நம்ம பார்த்தோம்னாங்க, நம்முடைய தேசிய நெடுஞ்சாலைகளில், நாற்கர சாலைகளில் இந்த பூச்செடிகள் வளர்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாங்க, இந்த செடியானது காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நல்ல காற்றை வெளியிடுகிறது என்பது ஒரு முக்கியமான காரணம். இதனால தான் இந்த செடி வந்துங்க இங்கே மட்டும், இந்தியாவில் மட்டும் இல்லை, அமெரிக்க நகரங்களான கலிஃபோர்னியா, டெக்சாஸ் போன்ற இடங்களில் கூட மீடியன் செடியாக வளர்க்கப்படுகிறது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, இந்த செடியானது மண் அரிப்பை தடுக்கும் சக்தி இந்த மலர் செடிக்கு உண்டு. அதனால் நம்ம புதுசாக அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறவங்க அப்படிலாம் இந்த செடியை வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தியாகும். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது இந்த அரளி செடி. இருந்தாலும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வருந்தத்தக்கது என்னென்னா, இந்த செடி நச்சுத்தன்மை வாய்ந்தது. இந்த பூக்களும் நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இதை நம்ம வந்து வாயில் வச்சிடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக கவனமாக கையாள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த அரளிப் பூ அப்படிங்கிறதுங்க அனைத்து ஆலயங்களில் நந்தவனங்களிலும் நம்ம பார்க்கலாம். ஒரு சிவன் கோயிலோ அல்லது எந்த கோயில் இருந்தாலும் இந்த பூச்செடியானது அங்கு வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. அதாவது திருக்கரவீரம் அப்படிங்கிற கோயில், அப்புறம் திருக்கல்லில் அப்படிங்கிற திருத்தலம் ஆகிய இந்த கோவில்களில் இந்த செடியானது தல விருட்சமாக திகழ்கிறது அப்படிங்கிறது ஒரு பெருமையான ஒரு விஷயமாகும். இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னாங்க, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பூச்செடி வளர்த்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் அவங்க இந்த அரளி செடியை நட்டு வச்சு அதை வளர்த்தா ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுகிறது. அதனால் உத்தர நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்ல, எல்லா நட்சத்திரக்காரர்களும் இந்த செடியை நட்டு வச்சு வளர்த்து இந்த பூவை இறைவனுக்கு பூஜித்தால் ரொம்ப சிறப்பானது என்று நாம் சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பானது.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மலரை நாமும் இறைவனுக்கு சூட்டி இறைவன் அருளை பெறுவோம் என்று கூறி இந்த நிகழ்வை, இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.